வணக்கம். நாம் இன்று அதிகாலையில் இந்தியாவின் தென்கோடியாம் குமரிமுனையில் இந்த தை மாதத்தில் நடைபெறுகின்ற இந்த அமாவாசை தினத்தில் பக்தர்கள் கடலில் நீராடுகின்ற நிகழ்வினை நாம் சேனல் வழியாகவும் அதனுடைய தை அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும் காணொலி வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இனிய நிகழ்வினை நாங்கள் தொடர்கிறோம். எங்களோடு வாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கைக்காக இங்கே அவர்களுடைய குழந்தைகள்லாம் இங்கே வந்திருக்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அமாவாசைங்கிறது வருஷத்துக்கு ரெண்டு முறை வரும். ஆடி அமாவாசை, தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு அமாவாசையும் மகாலய அமாவாசை என்று முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதில் இந்த தை அமாவாசைங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது. இன்றைய தினம் வந்து பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரம் இன்னைக்கு வருது. இந்த தினத்தில் வந்து இந்த அமாவாசை அன்று இன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதுங்கிறது மிக மிக புண்ணியமான விஷயம். நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் தீருகின்ற தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு, முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இங்கே முக்கடலும் சங்கமிக்கின்ற இந்த இடத்தில் திதி கொடுக்கின்ற நிகழ்வானது இங்கே நடைபெற்று வருகிறது. பெற்றோர்களை பிள்ளைகள் மறக்கக்கூடாது, அவர்களை எப்போதும் நினைவு கூற வேண்டும் என்ற ஒரு அருமையான பதிவை இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எத்தனை கஷ்டத்திற்கு இடையிலும் தன்னை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களுக்கு இந்த ஒரு தினமாவது நினைவு கூற வேண்டும் என்ற ஒரு ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும், அவர்களோடு அவர்களை நினைவு கூற வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த நிகழ்வினை முன்னோர்கள் அமைத்திருக்கிறார்கள். இந்த அமாவாசை என்பது பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது. பிரபஞ்சம் என்பது விண்வெளி, ஆகாயம் அனைத்தையும் சார்ந்தது. இந்த பிரபஞ்சத்தோடு மனிதர்களுக்கு தொடர்பு இருப்பது எவ்வளவு அறிவியல் பூர்வமான உண்மையோ, அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் மக்களுக்கு பலவிதமான, அதிலும் குறிப்பாக அமாவாசை தினம் உடல்நிலை சிறிய அளவு பாதிக்கப்படும். அன்றைய தினம் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதுவும் கடல் நீரில் குளித்தால் இந்த உடல்நிலை நன்றாக இருக்க என்ற ஒரு அறிவியல் நோக்கத்தோடும் இந்த அமாவாசை தினத்தன்று அதிகாலையில் குளித்து அதை பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வீட்டில் இருக்கின்ற தெய்வங்களுக்கும் பூஜை செய்து இந்த ஒரு நிகழ்வை ஒரு சிறப்பாக முன்னோர்கள் அமைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஆன்மீகத்தோடு அறிவியலையும் இணைத்து செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் இந்த தருணத்தில் நினைவு கூற வேண்டும்.
இந்த ஆன்மீக நிகழ்வில் தை அமாவாசை அன்று பக்தர்கள் நீராடுகின்ற இந்த அருமையான நிகழ்வை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். முக்கடலும் சங்கமிக்கின்ற இந்த தலத்தில், அதுவும் இந்தியாவின் தென்கோடியாக விளங்கி கொண்டிருக்கின்ற குமரி முனையில் நாம் முன்னரே வீடியோவில் தெரிவித்தது போல இந்த இடத்தில் குளித்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் போது அனைத்து பாவங்களும் இங்கே தீர்ந்து முன்னோர்களுடைய ஆசியும் அருளும் நமக்கு கிடைக்கும் என்று முன்னோர்கள் தெரிவித்ததன் அடிப்படையில் இங்கே ஏராளமான பக்தர்கள் தன் தாய் தந்தையருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு இங்கே நீராடி செல்கின்ற நிகழ்வை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
கால்கடியில் போட்டுக்கோங்க. தர்பேஸ்வாசினா கையில கையில திரும்ப சுக்லாம் பரதரம் சுக்லாம் பரதரம் சொல்லுங்க. விஷ்ணு சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபஹானாம் மாது பிரபிதாமகானாம் உபய வம்ச பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம் தை அமாவாஸ்யாம் புண்ணியகாலே தர்ஹஸ்ரார்த்தம் திலோதவ ரூபேண அத்திய கட்டப்பிள்ளை உள்ள போட்டுருங்க, அப்படி உள்ள போட்டுருங்க. இல்லாதவங்க பேரெல்லாம் சொல்லுங்க, இறந்தவங்க பேரெல்லாம் சொல்லுங்க. சண்முகவேல் சுதந்திரப்பியாமி, பகவதி அம்மாள் சுதந்திரப்பியாமி.
இந்த தை மாதம் சிறப்பான இந்த அமாவாசை அன்று பக்தர்கள் மற்றும் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் எத்தனை வருடமா இதை இங்கே வந்துட்டு இருக்கீங்க, இதை பற்றி உங்களுடைய அனுபவத்தை கொஞ்சம் எங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க.
இந்த தையம்மாவாசை என்பது ரத சப்தமி பீமன் அனுகிரகத்தால் ஏற்பட்டது. இந்த உத்தராயண புண்ணிய காலத்திலே அன்னை ஆதிபராசக்தி பகவதியினுடைய அருளாலே கங்கா யமுனா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய மூன்று நதிகளும் இங்கே முக்கடல் சந்திக்கக்கூடிய இடத்திலே அன்னை ஆதிபராசக்தியின் அருளால் வந்து இணைவதால் நமது முன்னோர்கள் வழிபாடில் தனி சிறப்பை கொண்டு இந்த முக்கடல் சங்கமத்திலே பகவதி அம்பியினுடைய சன்னதியிலே முன்னோர்கள் வழிபாடை ஏழு நாளும் பிண்ட தர்ப்பண நாளும் செய்து முன்னோர்கள் வழிபாடு இங்கே வழிபட்டு செல்வதால் நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் நீங்கி முன்னோர்கள் முக்தி பெற்று நம் வாழ்வு வளமாக இருக்கும் என்பது இந்த கன்னியாகுமரியினுடைய ஐதீகம். இதே போன்று ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதிலும் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசை மிகவும் சிறப்பா சிறப்பு வாய்ந்தது என்பதை இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐயா, நீங்கள் இன்னைக்கு வந்து தை அமாவாசைங்கிற சிறப்பு நிகழ்ச்சி இதாட்டு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்க உங்கள் பெற்றோர்களுக்கோ முன்னோர்களுக்கு கொடுக்க வந்திருக்கீங்க. இதில் உங்களுக்கு எந்த அளவு மன திருப்திங்கிறத நீங்கள் இந்த இந்த நாளை பற்றி ஒரு சிறப்பை வந்து நீங்கள் லேசாக எங்களுக்காக பேட்டி கொடுக்கணும்.
இந்த இந்த நாள் வந்து நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய தாய் தகப்பனார்கள் எல்லாம் நம்மளோட அன்பு செலுத்தி நமக்கு பாதுகாப்பு அளித்து நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி நல்லபடியாக வைத்தவர்களுக்கு நமக்கு வந்து அந்த ஆத்மாவுக்கு ஒரு அஞ்சலி செலுத்துவதற்காகத்தான் இன்னைக்கு நம்ம வந்து இந்த கன்னியாகுமரியுடைய முக்கடல் சங்கம சங்கமிக்கும் இடத்துல வந்து நம்ம சேர்ந்துருக்கிறோம். இன்னும் இந்த அவங்களுக்கு இந்த ஆத்மாக்களை நினைச்சு நம்ம வந்து தர்ப்பணம் செய்யும் பொழுது இந்த ஆத்மாக்கள் இந்த நம்முடைய குழந்தைகளுடைய தர்ப்பண தர்ப்பணத்தினுடைய அந்த நிலையை அவர்கள் நல்ல ஏற்றுக்கொள்வார்கள். அது நமக்கு மீண்டும் நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஒரு சுகம் அளிக்கப்பட்ட நிலைமை அவர்கள் ஏற்படுத்தி தருவார்கள். வாழ்க்கை எல்லாமே நல்லபடியாக அமையும். நமக்கு ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். அதுபோல நம்மளுடைய நாம் கடவுளை நாம் பார்த்தது இல்லை, கண்ணால பார்த்ததில்லை. ஆனால் தாய் தகப்பனாகிய நம்மளை க கடவுளாக இருந்து நம்மளை ஆசீர்வாதித்து நம்மளை இன்னும் நல்ல முறையில் வழிநடத்தி போகணும்னு சொல்லி அவங்களை வேண்டிக்கிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். முக்கடல் சங்கம் விட்ட கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறோம். தர்ப்பணம் செய்திருக்கிறோம். மன திருப்தியோடு செல்கிறோம். இனி படைகள் செய்வோம், வீட்டில் போய் படைகள் செய்வோம். அவங்களுக்கு முன்னோருக்கு படைகள் செய்து வழிபட்டு நம்ம குடும்பங்களோடு நல்ல முறையில் வாழ் வாழ்வதற்கு நாங்கள் இந்த வழியை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவ்வளோதான்.
வணக்கம் சார், நீங்கள் வந்து இந்த தை அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க வந்திருக்கீங்க. நீங்கள் எந்த அளவு இதை வந்து நிறைவாக இந்த இடத்த விட்டு நீங்கள் செல்றீங்க?
நம்மளுடைய தாய் தகப்பனார் முன்னோர்களுக்கு வந்து இந்த செய்யறனால நம்மளுக்கு ஒரு பெரிய குடும்பத்துக்கு ஒரு பெரிய சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் கிடைக்கும்.
அந்த
அந்த ஒரு நம்பிக்கையில் வந்து வருஷந்தோறும் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம்.
உங்களுக்கு மன திருப்தி தானே?
ஆமாம், திருப்தியோடு தான் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்கள் வேற வீட்டில் போய் ஏதாவது சிறப்பு பூஜைகள் ஏதாவது செய்கிறீங்களா?
வேறு வந்து ச சமையல் பண்ணி நம்ம கார் பிரதி பிரது படைச்சி சாப்பிடுவோம்.
பித்ருக்கள்
ஆமாம், பித்ருக்களுக்கு.
படையல் போட்டு சாப்பிடுறீங்க.
ஓ, சாப்பிடுவோம்.
நன்றி.
ஐயா வணக்கம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து விசேஷமான நாள், தை அமாவாசைன்னு சொல்லுவாங்க.
ஐயா,
இன்னைக்கு வந்து உங்களோட பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வந்திருப்பீங்க. இந்த அருமையான நிகழ்வை வந்து நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க உங்களோட மனநிறைவு எப்படி இருக்குது?
மன நிறைவாக இருக்குது. மன நிறைவாக இருக்குது. மன நிறைவாக இருக்குது.
உங்களோட பேரு ஊரை சொல்லுங்க.
என் பேர் வந்து சொந்த ஊர் அருள்வாய்மொழி. நான் போனது வந்து கோயம்புத்தூர். அப்பா அம்மாவுக்கு செய்யணும்னு ஆசைப்பட்டு இன்றைக்கி எங்கள் அக்காவோடு சேர்ந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து, ஏன்னா இங்கே தான் பிறந்து வளர்ந்தோம், அதனால் அவங்க திருப்தி அடையட்டுன்னு சொல்லி முன்னோர்களுக்காக நாங்கள் வந்து இங்கே செஞ்சிட்ருக்குறோம். மனம் ரொம்ப நிறைவாக இருக்குது. கோடி ரூபா சம்பாதிச்சா கூட இந்த நிறைவு கிடைக்காது.
இந்த கன்னியாகுமரி
இதே போல் எல்லாருக்கும் கிடைக்கணும், எங்களுக்கும் கிடைச்சிருக்கு.
இந்த கன்னியாகுமரிக்கு வந்து செய்யணுங்கிறது எப்படி?
கன்னியாகுமரிக்கு வந்து செய்கிறேன். நான் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். அதனால் அவங்க ஆத்மாவும் இங்கே இருக்கலாம். அதனால் எங்கே இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கோம். ஆனால் இங்கே வந்து செய்கிறது மன திருப்தி.
வணக்கம்மா. நீங்கள் இந்த தை அமாவாசைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. இதனுடைய அனுபவத்தை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்க.
சரி, நாங்கள் பிறந்தது கன்னியாகுமரி மாவட்டம், இருக்கிறது திருச்சி மாவட்டம். இப்போ இந்த வருஷம் நாங்கள் திருச்சியில் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த வருஷம் வந்து கன்னியாகுமரியில் வந்து இந்த தர்ப்பணம் கொடுக்கணுங்கிற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மன திருப்தியோடு வந்து நாங்கள் அப்பா அம்மாவுக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறதுல எங்களுக்கு மனம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி எல்லாரும் பெற்றவங்களும் நினைக்கணும்னு நான் ஆசீர்வாதம் நேசிக்கிறேன். ஆ, நன்றி.
நன்றி, வணக்கம். சார், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வாரீங்க? இந்த நிகழ்வுக்கு எத்தனை வருடமாக வந்துட்டு இருக்கீங்க? இங்கே வந்துட்டு போனையில உங்களுக்கு எந்த அளவு மன திருப்தி கிடைக்குது?
ம். நாகர்கோயிலேருந்து வர்றேன். அப்புறம் பது பதினோரு ப பதினஞ்சு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். வந்து ஆத்மா திருப்தி ப- அந்த இறந்தவங்களுடைய ஆத்மா திருப்தி ஆகிறதுக்காக வேண்டி நம்ம வந்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால நமக்கு உடல் ஆரோக்கியம் எல்லாமே நல்ல சுகமமாக இருக்கும். அதனால இந்த இது ரெகுலராக நடந்துட்டு இருக்கு. மனசு திருப்தி இருக்கிறத விடவும் ஆத்மாவுக்கு திருப்திப்படுத்துறது தான் இதில் முக்கியம். அதை நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம்.
பேர், எந்த ஊர்லேருந்து வாரீங்க? எத்தனை வருஷமா அங்கே வந்துட்டு இருக்கீங்க? உங்கள் பெற்றோர்களை வந்து ஒரு திருப்திப்படுத்துற சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குதா?
ஆமாம், எனக்கு நாகர்கோயில் வடசேரி சுப்பிரமணியன் பேர்.
ஆ, சொல்லுங்க பேர்.
எங்கள் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி எல்லாருக்காண்டி வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஆ, உங்களுக்கு எந்த அளவு திருப்தி கிடைக்குது?
ஆ, நல்லா திருப்தி.
சார், உங்களோட பேர், எந்த ஊர்லேருந்து வாரீங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
என்னோட பேர் நல்ல பெருமாள். நான் வந்து பக்கத்தில் சுசீந்திரம் பக்கத்தில் தேரூர்லேருந்து வர்றேன். தேரூர் எனக்கு ஊர். எனக்கு இது வருஷம் நான் ஒரு அஞ்சு நாலஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கிறேன். எனக்கு இது வந்து என்னோட என்னை வளர்த்து ஆளாக்கின என் பெற்றோர்களுக்கு, என் தா தந்தைக்கு வந்து ஆடி அமாவாசை அப்புறம் தை அமாவாசை என்று ஒரு திதி கொடுத்துட்டு போகிறோம். இது கொடுக்கறதுனால எனக்கு ஒரு ஒரு ஆனந்தம், அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு இது கொடுக்குற கடமை. என்னை வளர்த்து ரொம்ப ஆளாக்குன என்னை இவ்வளோ இவ்வளோ நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்னா என்ன என்னோட பெற்றோர் தான் காரணம். என்ன பெ என்னோட த- தந்தையாருக்கு நான் வந்து தவற தர த சமர்ப்பணம் கொடுக்க வந்திருக்கிறேன். இது வந்து நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்துட்டுருக்கேன். இது கொடுக்கறதுனால எனக்கு ஒரு நல்ல ஒரு வருஷம் ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கிது. இது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் அஹ் ரொம்ப ஒரு ஒரு இருந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து எல்லாருமே ஒரு எல்லாருமே இது ஒரு தாய் பெற்றோர்களுக்காக இது வந்து எல்லாருமே கொடுக்கணுன்ட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். சிலவங்க வந்து கொடுக்க மாட்டுக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு பெற்றோர்களுக்கு நம்ம இது ஒரு ஒரு கடமை.
ஒரு கடமை.
அஹ் இது வந்து நம்ம கொடுக்கறதுனால அவங்க வந்து இப்போ நம்ம ஆசீர்வாதம் எப்போதும் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இது கொடுக்கறதுனால இப்போ நம்ம அவங்க வந்து அஹ் நம்ம கொடுக்கமா இல்லையான்னு சொல்லி வருஷத்துக்கு ஒருக்கா வந்து நம்ம ஒரு பார்க்குறதா ஒரு ஐதீகம். ஆனால் அவங்க நம்ம கொடுக்கறதா ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு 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 திருப்தி இருக்குது. இது அதனால் எல்லாருமே இதை கொடுக்கணும்னு சொல்லி அஹ் வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
உங்களோட பேர் என்ன, எந்த ஊர்லேருந்து வரீங்க, எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க, இந்த நிகழ்வுல நீங்கள் எந்த அளவு மகிழ்ச்சியோடு இருக்கிறீங்க?
பேர் முத்துசுவாமி. நமக்கு மருங்கூர் ஊர். தை அமாவாசையும் ஆடி அமாவாசைக்கும் வந்து அப்பாவுக்கு திதி கொடுக்குறது நல்ல எங்கள் அப்பாவுக்கு ஒரு சாந்தி கொடுத்த மாதிரி ஒரு இது ஒரு திருப்தி.
ஒரு திருப்தி. உங்களோட பேர் என்ன, ஊர் எந்த ஊர்லேருந்து வரீங்க, இந்த தை அமாவாசையினுடைய சிறப்பு என்ன, எதற்காக இந்த திதி கொடுக்குற நிகழ்வானது தொன்று தொட்டே நடந்து வருகிறது, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் ஒரு விளக்கமாக கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை எல்லாம் என்னுடைய பேர் சங்கர், கன்னியாகுமரி மாவட்டம் மருங்கூர்.
உங்கள் பேர் சொல்லிக்கோங்க. ஆ ஆ
தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை, இந்த மூன்று அமாவாசையும் முக்கியமாக நம்முடைய மூதாதையர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள். ஏன்னா நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு பால் ஊட்டி உணவு கொடுத்து நம்மளை சீராட்டி வளர்த்தாங்க. அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு கடமையாக இந்த அமாவாசை தி திதிகளில் திதி கொடுப்பது வழக்கமாக இருக்கிறது. இது இப்போ உள்ளதில்லை. மகாபாரதத்தில் கூட கிருஷ்ண பரமாத்மான் அவருடைய பெற்றோருக்கு திதி கொடுத்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது. அதை மையப்படுத்தி நாம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
இதனுடைய சிறப்பு என்ன? ஆசீர்வாதங்கள் நமக்கு.
பெற்றோர், அதாவது மூதாதையருடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கணும், அதுக்காக நம்ம திதி கொடுக்குறோம்.
சார் வணக்கம். உங்களுடைய பேரு, உங்களுடைய ஊரு, என்ன விஷயத்துக்காக இன்னைக்கு வந்திருக்கீங்க, இந்த தை அமாவாசையினுடைய சிறப்பை பற்றி எங்களுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சதை எங்களுக்கு சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
என் பேர் நாகமுத்து சபதி.
சிற்ப வேலை, தேர் வேலைலாம் நிறைய செய்திருக்கோம். இப்போ அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மானிட பிறவி எடுத்ததற்கு ஒரு பலன், முன் ஜென்மத்தில் நாம் என்ன புண்ணியம் செய்தோமோ அதன் பலன் தான் இப்பொழுது நம்ம மானிட ஜென்மம். இந்த மானிட ஜென்மத்திலேயே நாம் வந்து நீதியோடு நேர்மையோடும் ஒழுக்கமாகவும் பக்தியோடும் அன்போடும் பாசத்தோடும் நாம் நடந்தால் நமக்கு பெரிய பெரிய புண்ணியங்கள் எல்லாம் கிடைக்கும். நம்மளை வளர்த்து ஆளாக்கி இந்த உலகத்திற்கு காண்பித்த தாய் தந்தையருக்கு ஒரு நல்ல ஒரு சாந்தி அடைவதற்காக, ஆத்மா சாந்தி அடைவதற்காக ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த அமாவாசைகளில் நாம் கடலாடி அல்ல நீராடி, ஆற்றுகளில் நீராடி தீர்த்தமாடி அம்மனுக்கு அப் தாய் தந்தையர்களுக்கு ஒரு நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும்படியாக தர்ப்பணங்கள்லாம் செய்து நாம் ஆண்டவனை தொழுது வந்தால் நமக்கு நமக்கும் நம்மளுடைய சந்ததிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்லது. பெரும்பான்மையாக மக்கள் இது தெரிஞ்சவங்களும் இங்கே வந்து செய்துட்டு போகிறார்கள். இது மட்டும் இல்லை, காசி முதல் கன்னியாகுமரி வரையிலும் சென்று தர்ப்பணங்கள் செய்கிறார்கள். அந்த பாவ புண்ணியங்களெல்லாம் நீங்கிவிடும். நமக்கு இந்த உலகத்தில் பிறந்ததற்கு ஒரு பெரிய பலனும் கிடைக்கும்.
பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஆமாம், பெற்றார்களுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு என்றென்றும் கிடைக்கும். நம்ம பிள்ளைகளுக்கும் நல்லா இருக்கும்.
நாம் இத்துணை நேரமாக இன்றைய தை அமாவாசை அன்று பக்தர்கள் கடலில் நீராடிய நிகழ்வினை பார்த்தோம். பெற்றோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்ற குழந்தைகளும் அவர்களுடைய ஆசியை பெறுகின்ற நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கின்ற அனைவருடைய முகத்தினுடைய திருப்தியை நாம் பார்த்தோம். இந்த அருமையான தருணத்தை எங்களது காணொலி வாயிலாக உங்களோடு பதிவு செய்து கொள்வதில் நாங்களும் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த அனைத்து நண்பர்களும் அவருடைய பெற்றோர்களுடைய ஆசியை இந்த அருமையான நாளில் பெற்று எல்லா வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ, பல்லாண்டு வாழ இறைவனை வேண்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.